Welcome to Gokul Thulasi kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது 30 நாள் 30 சட்னியில் 11வது நாள் சட்னி. அது கத்திரிக்காவும் சட்னி வைக்க போகிறேங்க. கத்திரிக்காய் ஒரு 5 பொடி கத்திரிக்காயில் ஒரு 5 கத்திரிக்காய், இந்த ஒரு கப்பு கத்திரிக்காய் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். ஒரு கையளவு சாம்பார் வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக இருக்கனால ஒரு தக்காளி போட்டிருக்கேங்க.
பெப்பர் அது.
இப்போ கொஞ்சம் பெப்பர் தூள், கடைசி இறக்கும் போது பெப்பர் தூளை போட்டு இறக்கணும். ஒரு கடாய் எடுத்து சாம்பார் வெங்காயத்தை போட்டுக்கிறேன். 3 பச்சை மிளகாவையும் போட்டுக்கிறேன். எடுத்து வச்ச கத்திரிக்காய், நறுக்கி வச்ச கத்திரிக்காயும் போட்டுக்கிறேன். தக்காளி, நறுக்கி வச்ச தக்காளி, கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வைக்கணுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடுப்பு பற்ற வச்சுறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துச்சு பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும். இப்போ ஒரு கடாயை எடுத்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். பாருங்க, கடலை பருப்பு உளுத்தம் பருப்பு சவந்துச்சு, கடுகு வெடிக்க ஆரம்பிச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ நம்ம கத்திரிக்காவும் இதையும் ஆற வச்சு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க. அந்த பேஸ்ட் எடுத்து போட்டுக்கிறோம். எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். பாருங்க, நல்லா கொதிச்சு வத்திச்சு பாருங்க. பார்த்து செய்யணும், தெறிக்கும். ஏன்னா கட்டியாக இருக்கிறதுனால தெறிக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் மிளகுத்தூளில் அதை எடுத்து தூவிக்கணும்.
மிளகு தூள் தூவி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க.
பாருங்கள், இப்போ இந்த சட்னியை நான் டேஸ்ட் பார்க்க போகிறேன்.
உப்பு காரம்லாம் பாருமா பாரு.
வாவ், சூப்பர், கரெக்டாக இருக்குது.
பாருங்க, ஆஃப் பண்ணிட்டேங்க. பாருங்க, கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. 30 நாள் 30 சட்னியில் இது 11வது நாள் சட்னி. இந்த சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். என் நேரம் ஒரு தேங்காய் சட்னி இது மாதிரி செய்கிறத வித்தியாசமான ஒரு சட்னி இது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.